Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 16-3-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை த்விதியை திதி மாலை 4:58 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஹஸ்தம் நட்சத்திரம் பகல் 11:44 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. பகல் 11:44 வரையில், அதாவது ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கின்ற வரையில் இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு விருத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை என்கின்ற கரணத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இது ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த பங்குனி மாதத்திலே குறிப்பாக நாம் இல்லம் சம்பந்தப்பட்ட, அதாவது ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு வாசக்கால் வைக்கிறது, இது போன்ற விஷயங்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நடத்தலாம் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினமானது ஆதித்ய ஹஸ்த யோகம் அப்படின்னு கொடுத்திருப்பார். இன்றைய தினம் பகல் 11:44 வரையில் இந்த அஸ்த நட்சத்திரம் என்பது இருப்பதால், இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளாக அமைந்திருப்பதால் இதனை ஆதித்ய ஹஸ்த யோகம் என்ற பெயரிலே கொடுத்திருப்பார்கள். இது யாருக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குறிப்பாக உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கிறார்கள் அல்லது ஒரு ஆராய்ச்சி படிப்பினை மேற்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு இந்த நேரமானது மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். அதாவது ஒரு நிபுணத்துவம் பெறணும், ஒரு ஸ்பெஷலைசேஷன் பண்ணணும்னு சொன்னா அதற்கு மிகவும் உகந்த நேரமாக இந்த ஆதித்ய ஹஸ்தயோகம் என்பது அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:19, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:16, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 7:24, சந்திர உதயம் என்பது இரவு 7:58 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:42 முதல் காலை 6:18 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்துடைய ராகு காலம் என்பது மாலை 4:46 முதல் மாலை 6:16 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:17 முதல் 1:47 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 3:16 முதல் மாலை 4:46 வரையிலும் நீடித்திருக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:47 கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம். பகல் 11:05 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.